இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi Colours, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் அமைச்சர் நமச்சிவாயத்தின் மூலமாக நியமனம் செய்யப்பட்ட சென்டாக் கன்வீனர் பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் தொடர் எதிர்ப்பால் பதவியில் இருந்து நீக்கப்பட்டுள்ள சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கடந்த காலங்களில் சென்டாக் மாணவர் சேர்க்கை அமைப்பிற்கு கல்லூரி இயக்குநர், முதல்வர் என்ற அளவில் மூத்த பேராசிரியர்கள் கன்வீனராக நியமிக்கப்பட்டனர். அதன்படி இந்த ஆண்டு வில்லியனூர் கஸ்தூரிபா அரசு மகளிர் கல்லூரி முதல்வர் ஹரில் ஆன் சிவன் சென்டாக் கன்வீனராக நியமிக்கப்பட்டிருந்தார். ஆனால் மூத்த பேராசிரியரான அவரை திடீரென நீக்கிவிட்டு ஜூனியரான ராஜீவ்காந்தி அரசு கலைக்கல்லூரி உதவி பேராசிரியர் பாலாஜி நியமிக்கப்பட்டார். இதற்கு பேராசிரியர்கள் மத்தியில் எதிர்ப்பு எழுந்தது. கன்வீனர் நியமனத்திற்கு எதிராக ஓர் அணியில் திரண்டு புகார் தெரிவித்தனர். இதுகுறித்து மாணவர் பெற்றோர் அமைப்புகளும் துணைநிலை ஆளுநரின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். இதைத் தொடர்ந்து சென்டாக் கன்வீனராக இருந்த பேராசிரியர் பாலாஜி அதிரடியாக நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். வில்லியனூர் கஸ்தூரிபா அரசு மகளிர் கல்லூரி முதல்வர் ஹரில் ஆன் சிவன் மீண்டும் சென்டாக் கன்வீனராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கான உத்தரவை துணைநிலை ஆளுநரின் உத்தரவின்படி உயர்கல்வித்துறை சார்பு செயலர் சௌமியா பிறப்பித்துள்ளார். மேலும் பேராசிரியர் பாலாஜியை சென்டாக் கன்வீனராக அமைச்சர் நமச்சிவாயம் நியமனம் செய்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது அமைச்சரின் உத்தரவை ரத்து செய்திருப்பது புதுச்சேரி அரசியல் வரலாற்றில் மேலும் ஒரு அதிர்வலியை ஏற்படுத்தியுள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.